எல்லாருக்கும் வணக்கம். மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்ப்போம். இந்த ராசியின் அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான்னா கருணை, அன்பு, பாசம், ஒரு நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா கருணையாக, அன்பாக, பாசமாக இருப்பாங்க. இந்த ராசியின் சின்னம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மீன். மீன் அப்படிங்கிறது கூட்டமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட, அப்படி இல்லைன்னா கூட்டு குடும்பத்தோட ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இவங்க செய்கிற தொழில் நல்லா சுத்தமாக நேர்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயம் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி. பாதி வந்து பார்த்திங்கன்னா இது கடல் ராசி, பாதி வந்து ஆண் கடல், பாதி பெண் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் கடல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கிறது. பெண் கடல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி, அங்கே வந்து அலை அடிக்காது. அப்படிங்கும்போது இவங்களுக்கிட்ட சண்டைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோவே, ரொம்ப உக்கிரமாகி சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா பாதி ஆண் கடல் பாதி பெண் கடல் இல்லையா. ஒரு சில டைமில் நல்லா சாந்தமாக இருப்பாங்க, அவங்க அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டால் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கள வந்து ஏதாச்சும் சண்டை கிண்டைக்கு ரொம்ப கோபமாக பேசுமா அதே மாதிரி அவங்களும் மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர் அப்படிங்கிறது குடத்தில் ஊற்றினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அடுத்தது ஒரு பாட்டிலில் ஊற்றினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அது மாதிரி இது நீர் ராசி இல்லையா, இவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க, விஷயத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்குவாங்க அப்படிங்கிறது இந்த ராசிக்கு உறுதியாக சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பேச்சு ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறதுனால இவங்க பேச்சு அப்படிங்கிறது நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறது, கொஞ்சம் நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சூடாக பேசுவாங்க, ஆனால் நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயம் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க லக்னாதிபதி ராசிநாதிபதியான மீனராசி அதிபதி ஐந்தாம் இடத்தில் கடக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாவார். அப்படி பார்த்திங்கன்னா அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கற்பனை அறிவு. இவங்க லக்னாதிபதியை ராசிநாதிபதியை அஞ்சாம் இடத்துல உச்சமாகறதுனால இவங்கள் கற்பனை திறனும் இவங்களுடைய அறிவு ஆற்றல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.